இதுக்கு மேலே எனக்கு இருக்கிற ஒரே கடவுள் யாருன்னா கேப்டன் தான். அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக சிறந்த ஒரு நன்றி என்னவென்றால், நான் ஒரு உண்மையான கேப்டனின் தீவிர ரசிகன். புரட்சி கலைஞர் என்ற ஒரு மா மனிதர் அவர். இன்றைக்கி பணத்துக்காக எத்தனையோ பேர் வந்து மாறி மாறி போகிறாங்க. ஆனால் என்றைக்குமே வந்து ஒரு மனிதர் இப்படி தான் வாழணும்னு சொல்லி கொடுத்தவர் என் புரட்சி கலைஞர். இன்றைக்கி மறைஞ்சிட்டார், தெய்வம் ஆகிட்டார். உண்மையாக சொல்கிறேங்க, நான் எல்லா கடவுளும் கும்பிட்டுட்டு இருந்தேன். இதுக்கு மேலே எனக்கு இருக்கிற ஒரே கடவுள் யாருன்னா கேப்டன் தான். எனக்கு இன்றைக்கி இருக்கிற ஒரே கடவுள் யாருன்னா என் புரட்சி கலைஞர் கேப்டன் தான். மக்களை பணத்தை பார்க்காதீங்க, நல்ல மனுஷனை பாருங்கள். இன்றைக்கி எத்தனை அரசியல்வாதிங்க வந்து காசுக்காக வேலை போயிடுறாங்க. ஆனால் என் கேப்டன் அப்படி போகல, மக்களுக்காக வாழ்ந்தார். மக்கள் மக்கள் மக்களுக்காகவே வாழ்ந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி வாழ்ந்தாரோ, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வாழ்ந்தாருங்க. எங்கள் ஊருக்கு ஒரு வாட்டி ஷூட்டிங் வந்தார். கருப்பு நிலா ஒரு படம், கருப்பு நிலா. எங்கள் ஊரில் லாஸ்ட்டில் தங்கியிருக்கார். கனகா மேடம், கேப்டன்னு எல்லாம் இருக்கிறாங்க. கிளைமேக்ஸ் ஃபைட் சீனு. அந்த அவருக்கு வந்த சாப்பாடு வந்து எங்களுக்கு கொடுத்தாருங்க. அவருக்கு வந்த சாப்பாடு எங்களுக்கு கொடுத்துட்டு நான் வந்து சாதாரணமாக ரேஷன் அரிசியில் லெமன் ரைஸ் செஞ்சுட்டு போயிருந்தேங்க. சாதாரணமாக லெமன் ரைஸ் செஞ்சுட்டு போயிருந்தேன். அது அவர் வாங்கி சாப்பிட்றாருங்க. அவருக்கு என்ன தலையெழுத்தா சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி ஒரு நடிகரை பார்க்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு நடிகை அந்த மாதிரி ரேஷன் அரிசி லெமன் ரைஸு நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன், அவர் சாப்பிட்றாருங்க வாங்கி. அவர் சாப்பாடு எனக்கு கொடுக்குறாருங்க சாப்பிடுங்கன்னுட்டு. இப்படி ஒரு மகாத்மாவை நம்ம நேரில் பார்த்தது இல்லை. மகாத்மானா யார்? காந்திஜி. ஆனால் இன்றைக்கி என்றைக்குமே இதுக்கு மேலே வாழ போகிற இது நம்ம காந்திஜி, புரட்சி கலைஞர் அவர்கள் தான். மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. மதுரையில் வர ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. கள்ளழகர் படம் ஷூட்டிங்கு, தாஜ் ஹோட்டலில் ஷூட்டிங். தாஜ் ஹோட்டலில் தங்கியிருக்காருங்க. நாங்கள் ஒரு 100-200 பேர் போயிருந்தோம், பஸ்ஸில் போயிருந்தோங்க.
மனிதர் வந்து தூங்கிட்டு இருந்தார். மதியம் 2 மணி மதியம் தூங்கிட்டு இருந்தார். தூங்கிட்டு இருந்து எல்லோரும் பயப்படுறாங்க கேப்டனை பார்க்குறதுக்கு. கேப்டனை பார்க்குறதுக்கு பயப்படுறாங்க. நான் போய் கூப்பிட்டேன், கேப்டன் நான் தலைவரான்னு தான் கூப்பிடுவேன். என் சாமி அவர். என் வீட்டில் இதுக்கு மேலே எந்த சாமி படமும் வைக்க மாட்டேன். எல்லாருமே இந்த உலகத்தில் சுயநல பிடிச்ச மக்கள் இருக்காங்க நிறையா பேர். ஆனால் சுயநலம் பிடிக்காம வாழ்ந்த ஒரு மனிதர் யாருன்னா நம்ம கேப்டன் அவர்கள் மட்டும்தான். எதுக்கும் ஆசைப்படாமல் மதுரையிலேருந்து வந்து மக்கள் நல்லா இருக்கணும். நான் ராஜாபதர் தெருக்கு போவேன், ராவுத்தர் ஃபிலிம்ஸ் ஆஃபீஸ்க்கு. அப்போ யாருமே சாப்பிடாம போக மாட்டாங்க மக்களை. உண்மை இதுதான். இன்றைக்கி எல்லா அரசியல்வாதிகளும் ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்காக வாழ்கிறாங்க தவிர மக்களுக்காக வாழவே கிடையாது மக்களை. ஆனால் எந்த ஒரு இதுலேயும் நம்மளுக்கு பணம் வருமா, இங்கே போனால் பணம் வருமா, அங்கே போனால் பணம் வரும், இங்கே போனால் பணம் வரும்னு சிறு அரசியல் கட்சிங்க நிறைய இருக்குது. ஆனால் மக்களை எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் ஏன் மக்கள் நல்லா இருக்கணும்னு ஒரே குறிக்கோளை வாழ்ந்தவர் நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஒருத்தர் தான். அவர் சொத்துங்க. கொரோனா டைமில் யாருங்க எந்த கவர்மெண்ட் கொடுக்கலங்க, எந்த கவர்மெண்ட்டு கொடுக்கல. ஆனால் புரட்சி கலைஞர் சொன்ன ஒரே ஒருத்தர் சொன்னார், ஏன் என்னோட கல்லூரி எடுத்துக்கோங்க, என்ன என்னோட கல்லூரி எடுத்துக்கோங்க. ஏங்க ஒரு மனுஷன் வந்து சம்பாரிச்சா தன் மக்களுக்கு தன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் வைக்குவாங்க. ஆனால் இவர் எதுவுமே எடுத்துகிட்டு போகலைங்க. மாநாட்டில் சொன்னார், ஏன்னாயா காசு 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 6க்கு 3. அங்கே தான் வந்து அவருக்கு ஏற்ற இடத்துல தூங்கிட்டு இருக்காரு, அதுக்கு ஏற்ற இடத்துல தூங்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி அரசியல்வாதிங்க கொள்ளை அடிக்கிறானுங்க, கொள்ளை அடிக்கிறானுங்க இன்றைக்கி. ஆனால் என் தலைவர் எதுவுமே ஆசைப்படல. எனக்குன்னு ஒரு இடம் சொன்னார். எனக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதாங்க நம்ம சாமி தூங்கிட்டு இருக்கிற இடம். இதுலேயும் இந்த எம்பி எலெக்ஷன்லேயே ஒரு ஊழல் பண்ணாங்களே.
வாழ்ந்துன்னு இருக்கார்.
ஏங்க, இந்த தமிழ்நாட்டில் வந்து கேப்டன் கெட்டவரன்னு ஒருத்தர் சொல்லிட்டுங்க பார்க்கலாம்.
வயிற்றுல இருக்கிற கருவு கூட அவர் வந்து தெய்வம்னு தான் இது வரைக்கும் சொல்லி.
இந்த தமிழ்நாட்டில் இல்லை, இந்த உலகம் முழுக்க சொல்கிறேங்க, கேப்டன் கெட்டவருன்னு ஒருத்தர் சொல்லிட்டுங்க, அடுத்த நிமிஷமே என் கழுத்தெடுத்துட்டு நான் செத்துருவேன். அந்த மாதிரி தெய்வங்க அவர். எத்தனை தலைவருங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. காமராஜ் ஐயாவை பார்த்துருக்கீங்க, எம்ஜிஆர் ஐயா பார்த்துருக்கீங்க, அம்மாவை பார்த்துருக்குறீங்க.
இன்னும் கொஞ்ச நாள் மக்கள் தான் இல்லைன்றது வருத்தம் அதிகமாக தவிர
ஆனால் என்ன தெரியுங்களா, ஒரு வாய்ப்பு நீங்கள் ஒரு வாய்ப்பு அவர் கொடுத்துருந்தா தமிழ்நாடே புண்ணிய பூமியாக மாறி இருக்கும்.
இன்னும் நல்லா
ஆனால் நீங்கள் வந்து கொடுக்கல. ஏன்னா இன்றைக்கி ஃபீல் பண்ணுறீங்க, இன்றைக்கி ஃபீல் பண்ணுறீங்க, இவரை உட்கார வச்சிருக்கலாமோ, கேப்டனை சிஎம் சீட்டில் உட்கார வச்சிருக்கலாமோன்னுட்டு. விலைவாசி பார்த்தீங்களா, வீட்டில் நிம்மதியாக சாப்பிட முடியாது. ஏன்னா இன்றைக்கி அரசியல் அந்த மாதிரி போயிடுச்சு. ஒரு எம்எல்ஏக்கு 100 கோடி ரூபாய் சொல்கிறான், ஒரு எம்எல்ஏ 100 கோடி ரூபாய் கொடுத்தா விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் என் கேப்டன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக வாழணும், மக்களுக்காகவே வாழணும். ஆனால் ஏமாத்துனீங்க பார்த்தீங்களா அவரை. ஏங்க, அந்த கடவுளே மன்னிக்க மாட்டாருங்க. என்னங்க பணம் ஓட்டுக்கு 1000 2000 வாங்குறீங்க, எத்தனை நாள் தின்னுட்டு போகிறீங்க? ஓட்டுக்கு 1000 2000 வாங்குறீங்க, எத்தனை நாள் தின்னுட்டு போகிறீங்க? வாழ்க்கை 5 வருஷம், ஒரு 5 வருஷம் ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ ஓட்டுக்கு 2000 கொடுத்து ஜெயிக்கிற. அப்படி கூட்டணிக்காக எத்தனை பேர் கோடிக்கணக்கில் கொள்ளடிச்சு வச்சுருக்கிறான். ஆனால் என் தலைவர் ஒரு ரூபா இதுவரையிலும் யார்கிட்ட வாங்காமல் சிம்மாசனம் போட்டு 2006 தனித்து நின்னார். 234 தொகுதியிலே நின்னார். அவர் விருதாச்சலத்தில் ஜெயிச்சார். ஜெயிச்சு சிங்கம் மாதிரி போனார். சிங்கம் என்றைக்கு சிங்கம்தான். என் தெய்வம் என்றைக்கு சிங்கம் சிங்கம்தான். என் தெய்வம் இன்றைக்கி இருக்காங்க அரசியல்வாதிங்க. ஏங்க நான் சொல்கிறேங்க மக்களை, இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய் பிரபாகரன் வின்னிங், விருதுநகர் தொகுதியில் வின்னிங்கு. ஏங்க 2 பெட்டி மட்டும் உடைக்கல, ஏன் கரண்ட் போயிடுச்சு அப்போ கவர்மெண்ட்டுக்கு? சொல்லுங்கள் மக்களை, நீங்களே சொல்லுங்கள். 7 மணி வரலையும் விஜய் பிரபாகரன் வெற்றியன்னு வருது. 8 மணிக்கு மேலே மாணிக்கம் தாகூர் ஏங்க 1 லட்சம் 1.5 லட்சம் இல்லை 50,000 ஓட்டு லீடிங்கில் வந்தாலும் ஏற்றுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. விஜய் பிரபாகரன் வெற்றின்ற நேரத்தில், மாணிக்கம் தாகூர் 4000 சில்லற ஓட்டில் ஜெயிக்கிறார். எப்படிங்க ஜெயிக்கிறாரு? நைட்டு 9 மணி வரலையா? நைட்டு 9 மணிக்கு எப்படிங்க ஜெயிக்குவார் அவர்?
சூப்பர். இது நல்லா
நைட்டு 9 மணிக்கு எப்படிங்க ஜெயிக்குவார் அவர்?
லீடிங்ல வந்தது
மக்கள் சொல்லிட்டாங்க, மக்கள் திருப்ப மகேசன் திருப்பன் என் கேப்டன் கேப்டன் பிரபாகரன்லேயே சொல்லிட்டாரு. விஜய் பிரபாகரன் தான் வின்னிங்க. கோலத்தனமாக 40க்கு 40 அடிக்கணும், 40க்கு 40 அடிக்கணும்னுட்டு நீங்கள் பண்ணுற அரசியல் மக்களுக்கே பிடிக்காதுங்க. கண்டிப்பாக மக்களுக்கே பிடிக்காது. என் தெய்வம் சாமி ஆகிட்டார். ஏங்க மனுஷன் வாழ்க்கை வாழ்கிற அந்த என் கேப்டன் சொல்லுவார், வாழ்கிற வாழ்க்கை 4 நாள் தான். வாழும்போது 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடணும். உங்களுக்கு என்னங்க குறை? ஆண்டவன் கொடுத்த மாதிரி இருக்குது. அப்புறம் என்னங்க இந்த மாதிரி எத்தனை வருஷம் வாழ போகிறீங்க? இன்னும் எத்தனை வருஷம் தான் வாழ போகிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். மனுஷன்னா 4 பேரை இன்றைக்கி கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க, கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க. என்னங்க கவர்மெண்ட் இது? இலவச பேருந்து. எதில் இலவச பேருந்து சொல்லுங்கள்? எதில் இலவச பேருந்து? மக்களை வந்து முட்டாளாக்கிட்டு இருக்கிறீங்க. இலவசன்னு ஒன்று கொடுத்துட்டு ஏங்க இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி 60 ரூபா கொடுத்து சாப்பிட்றாங்க கடையில் வாங்கி. ரேஷன் அரிசி நீங்கள் ஏங்க இலவசம் கொடுக்குறீங்க? வீட்டுக்கு ஏன் அப்பயே சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை வழங்கப்படுமான்னுட்டு. அதை நீங்கள் அறிவிச்சிங்களா? இல்லையே. வீடுதோறும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும்னு நீங்கள் கேப்டன் சொன்னார். இந்த திட்டத்தை நீங்கள் அறிவிச்சிங்களா? கிடையாது. என்னங்க இது முட்டாள்தனமான ஒரு செயல் இதெல்லாம். எல்லாருமே வந்து எல்லாருமே எல்லா மனித ஜாதியும் எல்லா மக்களுமே சேர்ந்து தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, உங்களை உக்கார வச்சுருக்காங்க. எல்லா மக்களும் தான். இன்றைக்கி டாஸ்மார்க் கடை தான் உங்களுக்கு முன்னுரிமையாக இருக்குது, முன்னுரிமையாக இருக்குது. இன்றைக்கி சொல்கிறீங்க நவம்பர் மாதத்துலேருந்து 10 ரூபா கம்மி பண்ணிடுறேன், அது அடிக்கிறது. ஏங்க வாழ்ந்தா என் கேப்டன் மாதிரி வாழுங்க மக்களே. மக்களே நான் சொல்கிறது ஒரே ஒரு வார்த்தை மக்களே, நல்லவங்களை பாருங்கள். எங்கள் அண்ணையார் இருக்காங்க. வருங்காலத்தில் என் தெய்வ ஆசையோட எங்கள் அண்ணையார் பிரேமலதா அவர்கள் கண்டிப்பாக நல்லாட்சி தருவாங்க. கண்டிப்பாக என்னோட தெய்வம் வந்து அண்ணையாருக்கு என்றைக்கு துணை நிற்பாங்க. இது மனசில் வச்சுக்கோங்க. ஒன்றே ஒன்று, விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து விருதுநகரில் வந்து ஜெயிச்சிட்டாரு. இதுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும், பதில் சொல்லி ஆகணும். கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிட்டாரு. 4000 ஓட்டு லீடுங்களை எப்படிங்க தோக்குவார்? என்னங்க என்ன எம்ஆர் ராதாசாமி, டேய்
ஆனா பாவிங்களா, என்னடா இது? வரும்போது வருமா, போகும்போது வருமா, என்ன தடா எடுத்துட்டு போக போறான்? அடே காந்தா
அன்ற மாதிரி என் சாமி இங்கே இருக்கார். என் சாமி நம்மளை நம்பியிருக்கிற அத்தனை பேரும் காப்பாற்றுவார். நம்மளை நம்பியிருக்கிற இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களையும் கண்டிப்பாக அவர் தெய்வமாக இருந்து காப்பாற்றுவாருங்க. காப்பாற்றுவார், காப்பாற்றுவார், காப்பாற்றுவார். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்களை வரலையும் எல்லாத்தையும் காப்பாற்றுவார்.